ஓகே, நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி இந்த செய்திக்குள்ள கடந்து போக போறோம். சாத்தான் வந்து நம்ம வீண் சிந்தனைகளை கொடுக்க கூடாது, வீண் பிராக்லக்க கொடுக்க கூடாது, தேவையில்லாத கால்ஸ் உங்களுக்கு வரக்கூடாது. ஆவியானவர் இந்த ஜெபம் முழுவதும் உங்களை ஆளுகை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ஒரு மனதாய் நம்ம ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் அப்பா, இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மாலை வேளை கொடுத்ததற்காய் நன்றி ஏசப்பா. இந்த இளைஞர் மீட்டிங்ல ஆண்டவரே ஆவியானவரே செய்தி கொடுக்க ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்காய் நன்றி ஏசப்பா. சாத்தானானவன் இந்த வார்த்தைகள் அவங்களிருந்து எடுத்துக்கொள்ளாதபடி நீங்களே ஆவியானவரே ஆண்டவரே நூறு சதவீதம் உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரே பயனுள்ளதா இருக்கணும் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க அப்பா. நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம். சுயத்திலிருந்து ஒரு வார்த்தை வராதபடி ஆவியானவரே நீங்க சொல்றதை நான் பேசுறதுக்கு எனக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவரே அட்டன் பண்ற ஒவ்வொரு இளைஞர்களும் ஆண்டவரே உங்க கையில ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. நல்ல ஞானத்தையும் அறிவிலும் ஆண்டவர் சிறந்து விளங்கணும் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise the Lord.
Praise.
Okay, ஆஹ் நம்ம வந்து யாருடைய சாயல் நம்ம படக்க படை படைக்கப்பட்டிருக்கிறோம்?
கடவுளோட சாயல்ல.
ஆண்டவருடைய சாயல்ல படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம ஒரு வேத வசனம் ஒருத்தர் படிப்போம். தொடக்க நூல் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, மானிடரை தம் உருவிலும் தம் சாயலிலும் உண்டாக்குவோம். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார், கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அவர்கள் உருவில் படைத்தார். அப்புறம் என்ன பண்ண, தம் உருவில் மானிடரை படைத்தார், தம் உருவத்திலேயே படைத்தார் அப்படி போட்டிருக்கு. என்ன அப்படின்னா பிசிக்கல் அப்பியரன்ஸ் மட்டும் கிடையாது, அவருடைய கேரக்டரும் நமக்கு இருக்கு. ஆஹ் இப்ப வந்து யானைக்குன்னா ஒரு கேரக்டர் இருக்கு, நரிக்குன்னா ஒரு தந்திரமான ஒரு பேட் கேரக்டர் இருக்கு, பாம்புக்கு ஒரு கேரக்டர் இருக்கு, கிளி பேசும், அது மாதிரி டைகர்னா செம்மையா கர்ஜிக்கும், அது மாதிரி ஹார்ஸ்னா ஒரு ஒரு ஒண்ணு இருக்குல்ல, மங்கினா இப்படி சொரியும், ஒண்ணு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி கடவுளோட நம்ம சாயல்ல வந்து பிசிக்கல் அப்பியரன்ஸையும் அவருடைய கேரக்டரை நமக்கு கொடுத்திருக்காரு. ஆமாவா இல்லையா? நம்ம வந்து அவருடைய சாயல்ல இருக்கிறோமா இல்ல சாத்தானுடைய சாயல்ல இருக்கிறோமா? ஜீசஸ் வந்து நமக்கு அப்பாவா, சாத்தான் தான் நமக்கு அப்பாவா அப்படின்றதான் நமக்கு இன்னைக்கு செய்தியில நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? இவ்வளவு நாளைக்கு வந்து ஜீசஸ் உங்க அப்பாவா இருந்திருக்கிறாங்களா இல்ல சாத்தான் தான் உங்களுக்கு தெரியாம அப்பாவா இருந்திருக்கிறான்றதை நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அவருடைய சாயல படைக்கப்பட்டோம் அப்படின்னா அவருடைய கேரக்டர் தான் நமக்கு இருக்கும். இப்ப வந்து நம்ம ஒரு வசனம் படிப்போம். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனம் படிப்போம். நான் வாசிக்கிறேன். சாத்தானே உங்களுக்கு தந்தை, உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம். அவனிடம் உண்மை இல்லாததால் அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை. அவன் பொய் பேசும்போது அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது. ஏனெனில் அவன் பொய்யன், பொய்யின் பிறப்பிடம். இப்போ நம்ம பொய் பேசுறோம்ல, இயல்பாகவே பேசுறோம். நமக்கு நம்ம பொய்யினே தெரியாம ஆட்டோமேட்டிக்கா ஒரு பொய் வருது அப்படின்னா நம்ம யாரோட பிள்ளைகளா?
யாரோட நமக்கு யாரு அப்பா? சாத்தான் தான் நமக்கு அப்பா. பொய்யின் பிறப்பிடமே யாரு? சாத்தான் கிட்ட இருந்தா. ஒரு பொய் உங்க கிட்ட இருந்து வாயில வருது அப்படின்னா அது யார்கிட்ட இருந்து வருதா? சாத்தான் கிட்ட இருந்துதான் வருதான். அது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு வந்து இயல்பாகவே வருது அப்படின்னா, சில நிறைய பேருக்கு பொய் வந்து ஒரு பாவம்னே நமக்கு ஆஹ் தெரிய மாட்டேங்குது. சாப்பிட்டியா? நம்ம சாப்பிட்டே இருக்க மாட்டோம். சரி, உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை, ஒரு தாத்தா பாட்டி எல்லாம் கேக்குறாங்க, ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஆன்சர் தரணும் அப்படின்றதுக்காக ஆஹ் சாப்பிட்டேன். ஏன் ஸ்கூலுக்கு லேட்டு? இன்னைக்கு heavy traffic, bus break down, cycle repair ஆயிடுச்சு, டேடி உடம்பு சரியில்லை, தாத்தா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா நம்ம என்ன பண்றோம், ஒரு தாட், ஒரு பொய்ன்னு கூட இல்லாம ரெடிமேடா டக்கு டக்கு நம்ம என்ன பண்ணிடுறோமா, ஆன்சர் பண்ணிடுறோம். நம்மள அறியாமையே இயல்பாக வருது அப்படின்னா நமக்கு இவ்வளவு நாள் யாருடைய சாயல்ல இருந்திருக்கும்? சாத்தானுடைய சாயல இருந்திருக்கும். கடவுளுடைய சாயல இருந்தோம் அப்படின்னா நம்ம பொய் பேச மாட்டோம். ஆஹ் பொய் வருது அப்படின்னா சாத்தான் தான் நமக்கு யாரா? தந்தை. ஜீசஸ் நமக்கு தந்தையை நம்ம நினைக்கவே இல்லை. நம்மள அறியாமலே இவ்வளவு நாள் யாருக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்திருக்கோம்? நம்ம ஹார்ட்ல சாத்தானுக்கு தான் நம்ம இடம் கொடுத்திருக்கோம். நம்ம சாத்தானுக்கு இடம் கொடுத்துட்டு நம்ம prayer request கொடுத்தோம் அப்படின்னா சாத்தான் தான் உங்களுக்கு அப்பா, ஓகேங்களா? நீங்க போயிட்டு எனக்கு வந்து நடக்கவே இல்லை, எனக்கு ஒரு மிராக்கிள் கூட நடக்க மாட்டேங்குது, எனக்கு ஒண்ணுமே எனக்கு ஒரு பாசிட்டிவா நடக்க மாட்டேங்குது, என் லைஃப் ஹாப்பியா இல்ல, எந்த சக்சஸுமே இல்ல அப்படின்னா எப்படி நடக்கும்? சாத்தான் தான் ஃபாதர். அவனுக்கு நம்ம கெட்டு போறது, நம்ம ஃபெயிலியர்ஸ் நம்ம பாக்குறது, நம்ம எங்கேயாச்சும் அழுறது, கஷ்டப்படுறதா அவனுக்கு சந்தோஷம். நம்ம சக்சஸ் ஆகுறது, மேக்ஸ்ல ஹண்ட்ரட் மார்க்ஸ் எடுக்கிறது, நமக்கு ஏதாச்சும் சக்சஸ் கிடைக்கிறது, ஏதாச்சும் மேக்ஸ்ல வின் பண்றது, அவார்ட் கிடைக்கிறது அவனுக்குலாம் சந்தோஷமா? கண்டிப்பா கிடையாது. சோ நம்ம வந்து இவ்வளவு நாளைக்கு யார் ஸ்பேஸ் கொடுத்திருக்கோம் அப்படின்றத நம்ம இந்த செய்தியில பார்க்க போறோம், சரிங்களா? பொய்ய வந்து நம்ம யாரெல்லாம் இது வரைக்கும் சொல்லியிருக்கோம்? இல்ல நான் இது வரைக்கும் நான் பொய்யே சொன்னதில்லை அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? கண்டிப்பா நம்ம வந்து லைஃப்ல வந்து தெரிஞ்சும் நிறைய தடவை பொய் சொல்லியிருப்போம், தெரியாமலும் நம்ம நிறைய தடவை பொய் சொல்லியிருப்போம். சோ நம்ம இனிமேட்டுக்கு பொய் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக எப்படி நம்ம பண்ணலான்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் பொய் சொல்றா அப்படின்றது பார்க்கலாம், சரிங்களா? ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் நம்ம வாசிக்கிறேன். ஆண்டவர் கடவுள் உருவாக்கிய காட்டு விலங்குகளில் பாம்பு மிகவும் சூழ்ச்சி மிக்கதா இருந்தது. என்ன பண்ணுது? பாம்பு வந்து சூழ்ச்சி மிக்கதா இருக்கிறது. ஏன் சூழ்ச்சி மிக்கதா இருக்கிறது? அது வந்து ஏவாள் கிட்ட போயிட்டு அந்த பழத்தை எப்படியாச்சும் பொய் சொல்லி சாப்பிட வைக்கணும்ன்றதா அது பிளான். ஒரு பொய்ய சொல்றதுக்காக ஆல்ரெடி அது என்ன பண்ணுது, ஒரு பிளான் போடுது மைண்டுக்குள்ள. ஓகே, இப்படி பொய் சொன்னா ஏவாள் வந்து ஏமாந்துருவாங்க, அப்போ நம்ம இந்த பழத்தை சாப்பிட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூழ்ச்சி பண்ணுது. சோ நம்ம கூட லைஃப்ல வந்துட்டு ஒரு அம்மா வந்து எங்க வெளியே போயிட்டு வந்த ஃப்ரெண்ட்ஸோட நம்ம நைஸா போயிட்டு வந்திருப்போம். சோ இப்படி சொல், இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சு, இல்ல ஆன் the வேல வந்துட்டு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம மென்டலா ஒரு பிளான் வச்சிருப்போம். இப்படி இப்படி சொல்லிட்டா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்துட்டு சூழ்ச்சி பண்ணி பிளான் பண்ணி ஒண்ணு போய் சொல்றோம் அப்படின்னா நமக்கு யாரோட கேரக்டர் நமக்கு இருக்கா? ஸ்னேக்கோட கேரக்டர். ஸ்னேக் யாரு? பேய். பேயோட கேரக்டர் நமக்கு இருக்கு. சோ ஒரு பொய் சொல்றதுக்காக நமக்கு என்ன பண்றோம், பிளான் பண்ணி ஒரு சூழ்ச்சி பண்ணி நம்ம ஒரு பொய் சொல்றோம். சோ பொய்ன்றது ஒண்ணுதான், ஆனா திருப்பி அதோட என்ன கேரக்டர் நமக்கு வருது, பாம்போட கேரக்டர் நமக்கு வருது. சோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, பொய் பேசக்கூடாது. சரிங்களா? திருப்பி என்ன பண்றாங்க அந்த வேர்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் வசனத்துல நான் படிக்கிறேன். ஆஹ் திருப்பி வந்துட்டு இந்த ஃபுல்லா உங்களுக்கு அந்த வேர்ஸ் தெரியும், நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். என்ன பண்ணுவாங்க, மரத்தை என்ன பண்ணிடுறாங்க, ஏவாளும் சாப்பிட்டுட்டு அவங்க பாவம் பண்றது மட்டும் இல்லாம அவங்க ஹஸ்பண்டையும் என்ன பண்ணி வச்சிடுறாங்க, ஆதாமையும் சாப்பிட வச்சிடுறாங்க. லாஸ்ட்ல ஒரு பொய்ய மறைக்கிறதுக்கு நிறைய பொய் சொல்லி லாஸ்ட்ல என்ன பண்றாங்க, திருப்பி டுவெல்த் வசனம் பாத்தீங்க அப்படின்னா என்ன கேக்குறாரு, அப்பொழுது அவன் என்னுடன் இருக்கும்போது நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனி எனக்கு கொடுத்தாள், அப்புறம் நானும் உடனே உண்டேன் என்றான். என்ன சொல்றாங்க ஆடம், என்ன சொல்றாங்க, நான் சாப்பிடல, ஈவு தான் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, பிளேம் பண்றாங்க, பழித்துரைக்கிறாங்க. ஒரு பொய் தான் அவங்க பண்றாங்க. லாஸ்ட் என்ன பண்றாங்க, அந்த பொய்ய மறைக்கிறதுக்கு இதனாலதான் நான் இது பண்ணேன், அதனாலதான் நான் இது பண் இப்படி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடம் வந்து ஈவ சொல்றாங்க, ஈ வந்து என்ன சொல்றாங்க, ஸ்னேக்க சொல்றாங்க. சோ ஒரு பொய் வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவோம்னா, இல்ல நான் இந்த பொய் ஆஹ் இதுக்காக தான் அந்த பொய் சொன்னேன், அதுக்காக தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு தேவையில்லாத ஒரு பேட் கேரக்டர் நம்ம கிட்ட வரும், தேவையில்லாத நம்ம பழித்துரைப்போம். சோ நம்ம பொய் சொல்லும் பொழுது பொய்ன்னு மட்டும் தான் நினைப்போம், பட் ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொரு சின்னா நமக்கு ஆட் ஆயிட்டே இருக்கும். பொய் மட்டும் தான் அப்படின்னு நினைக்க கூடாது. ஃபர்ஸ்ட் எங்க பொய் ஸ்டார்ட் ஆகுதோ ஒவ்வொரு சின்ன சின்ன சின்னுக்கு நம்ம ஹார்ட்ல வந்து ஸ்பேஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு வந்து போட்ல வந்துட்டு ரெண்டு பேர் சவாரி பண்றாங்கன்னு நினைச்சுக்கோங்க. ஒருத்தர் சொல்றாரு, ரெண்டு பேர் அந்த போட் இப்படி இருக்கும்ல, இங்க ஒருத்தர் இங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காங்க. ஒருத்தர் சொல்றாரு, நான் இருக்கிற இடத்துல மட்டும் நான் கொஞ்சம் ஓட்ட போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி பண்ணா கரெக்டா? நீ எஸ்கேப் ஆக முடியுமா, இல்ல போட் சிங்க் ஆயிருமா? சொல்லுங்க பாக்கலாம். போட் என்ன ஆயிடும், சிங்க் ஆயிடும், மூழ்கி போயிடும், தண்ணிக்குள்ள போயிரும். ஏன் அப்படின்னா அவர் போட்டா அவர் இருக்கிற இடத்துல மட்டும் ஓட்ட போட்டா கூட தண்ணி மேல மேல வந்து ஃபுல் போட்டுமே என்ன ஆயிடும், சோ உள்ள போயிடும். அதே மாதிரி பொய் மட்டும் தானே, ஒரு சின்ன பொய் மட்டும் நம்ம சொல்லிட்டு இப்போதைக்கு எஸ்கேப் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தானுக்கு நம்ம ஹார்ட்ல கொஞ்சோண்டு இடம் கொடுத்தா கூட அவன் என்ன பண்ணுவான், சரி இது மட்டும் சொல்லு, இன்னும் கொஞ்சம் இது மட்டும், நெக்ஸ்ட் அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லு, அதை மறைக்கிறதுக்கு இதை ஆட் பண்ணு, சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா ஹார்ட் ஃபுல்லா என்ன பண்ணிடுவான், ஆக்கியபை பண்ணிப்பான். சரிங்களா? நம்ம என்ன பண்ணக்கூடாது, பொய்க்கு நம்ம எப்பவுமே ஸ்பேஸ் தர கூடாது. அதே மாதிரி ஆஹ் ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் பாருங்க. சூழ்ச்சி பண்ணி என்ன பண்றாரு, காயின் வந்து ஆபேல் என்ன பண்றாருன்னு பாக்கலாம். காயின் தன் சகோதரன் ஆபேலிடம் நாம் வயல்வெளிக்கு போவோம் என்றான். அவர்கள் வெளியில் இருந்தபோது காயின் தன் சகோதரன் ஆபேலின் மேல் பாய்ந்து அவனை கொன்றான். ஓகேயா? என்ன சொல்றாரு, உன்னை வயல்வெளிக்கு போலாம். இப்ப நம்ம யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன பண்ணுவோம், என்ன சொல்லிருப்பா, வா வா உன்னை கொல்ல போறேன், வா வயல்வெளிக்கு போலாம் அப்படியே சொல்லி கூப்பிட்டுருப்பாரு. உம் வா சும்மா வா, ஒரு டாக் மாதிரி வா, ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு அண்ணன் தானே கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி என்ன பண்ணிட்டு போறாரு, நம்பி போறாங்க. சரிங்களா? ஆனா இதுல வந்து எவ்வளவு பெரிய பொய் இருக்கு. நம்ம கூட வந்துட்டு சும்மா ஒரு வாக் போறோம் அது மாதிரி சொல்லி இவங்க கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்ணிடுறாரு, பொய் சொல்லி கூட்டிட்டு போயிட்டு நம்பி போறாரு. சோ நம்மளே வந்துட்டு நம்ம நிறைய பேர் நம்ம நம்பி இருப்பாங்க. ஆனா நம்மள வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க நம்பிக்கைக்கு கரெக்டா இல்லாம அவங்கள பொய் சொல்லி ஏமாத்துவோம். முக்கியமா பேரண்ட்ஸ் வந்து உங்களை நம்பி வெளியே அனுப்புவாங்க, நம்பி மணி கொடுப்பாங்க. சோ அதெல்லாம் ரொம்ப சின்சியரா இருக்கணும். நம்ம வந்து சின்ன பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏமாத்த கூடாது. சரிங்களா? நம்மள ஒருத்தவங்க ட்ரஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அந்த ட்ரஸ்டுக்கு ஏத்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். பண்றாரு, ட்ரஸ்ட் பண்ணிட்டு டவுட் பண்ணவே இல்லை, நம்ம அண்ணா கொல்லு நம்ம கொலை பண்ண போறாங்க அப்படின்னு அவர் நினைக்கவே இல்லை. அவர் நம்பிக்கையா நம்ம அண்ணா தானே கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியா போறாரு. ஆனா அண்ணா என்ன பண்ணிடுறாங்க, அந்த ட்ரஸ்ட்டை பிரேக் பண்ணிட்டு கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க திருப்பி என்ன பண்றாரு பாருங்க, இவர் ஒரு பொய் சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு கொலை பண்ணிடுறாரு. திருப்பி பாருங்க, ஆனா ஆண்டவர் கண்ணுக்கு எல்லாமே தெரியும்ல. ஆஹ் நீ என்ன, அதற்கு ஆண்டவர் நீ என்ன செய்து விட்டாய், உன் சகோதரின் ரத்த குரல் மண்ணிலிருந்து நோக்கி கதறி கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன சொல்றாரு, எனக்கு தெரியாது. இவர் தான் கொல்றாரு. திருப்பி என்ன பொய் சொல்றாரு, எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா? ஃபர்ஸ்ட் பொய் சொல்லி கூட்டிட்டு போயிட்டு கொலையும் பண்ணிட்டு கடவுள்கிட்டே என்ன பண்றாரு, பொய் சொல்றாரு. ஜீசஸ் கிட்ட மறைக்க முடியுமா எதையாச்சும்? நம்ம அவர் வந்து ஹார்ட்டை பாக்குறவர். வெளியே நமக்கு மம்மியை ஏமாத்தலாம், டீச்சர்ஸை ஏமாத்தலாம், நம்ம அண்ணா தம்பி யாருனாலும் ஏமாத்தலாம், ஃப்ரெண்ட்ஸ் ஏமாத்தலாம். ஆனா காடை நம்ம ஏமாத்தவே முடியாது. இவர் என்ன பண்றாரு, இவருக்கு ரொம்ப அறிவு இருக்கு, மூளை நிறைய இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு எனக்கு தெரியாது, தம்பி எங்கன்னு கேட்டா எனக்கு தெரியாது, நான் என்ன அவனுக்கு என்ன வாட்ச்மேனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. சோ நம்ம கூட நம்ம அம்மா வந்துட்டு நம்ம ரொம்ப நம்பி அனுப்புவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஓ நீங்க என்ன நம்பலையா, என்ன டவுட் டவுட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்கியூ பண்ணுவோம். சோ ஒரு பொய்ய மறைக்கிறதுக்கு அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன நெக்ஸ்ட் பண்றோம், ஆர்கியூல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டே இருப்போம். விதண்டாவாதம் சொல்லுவாங்க தமிழ்ல. சோ நமக்கு ஒரு பொய் வரும் பொழுது ஒவ்வொரு பாவமா நமக்கு ஆட் ஆயிட்டே இருக்கும். இப்ப என்ன பண்றாரு, இது வந்து விதண்டாவாதம் பண்றாரு. நான் என்ன ஒரு காவலாளியா, எவ்வளவு ஒரு வந்துட்டு இவர் தான் பண்றாரு, ஆனா ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஒரு நான் என்ன வந்து காவலாளியா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்றாரு, கடவுள்கிட்டயே ஆர்கியூ பண்ணி பொய் சொல்றாரு. சோ நம்ம வந்து வீட்டுல கூட பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம நம்பணும் அப்படின்றதுக்காக உடனே என்ன பண்ணிடுவோம், காட் ப்ராமிஸா பண்ணல மம்மி, காட் ப்ராமிஸா நான் பண்ணவே இல்லை டேடி அப்படின்னு நம்ம வந்துட்டு டக்குன்னு அந்த ட்ரஸ்ட் நமக்கு வரணும் அப்படின்றதுக்காக ஸ்ட்ராங்கா பொய் சொல்லி விட்டுருவோம். சோ அதெல்லாம் வந்து பண்றோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதெல்லாம் வந்துட்டு சாத்தானுடைய சாயல், கடவுளுடைய சாயல் அது கிடையவே கிடையாது. நம்ம என்ன சொல்லுவோம், நமக்கு நம்ம பொய் சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதை மறைக்கிறதுக்காக அழுது ஒரு டிராமா கிரியேட் பண்ணுவோம். ஆஹ் ஓ என்ன நீங்க நம்ப மாட்டீங்களா, டவுட் பண்றீங்களா, அப்ப நீங்களே வந்து பாருங்க, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் ஆர்கியூ பண்றதுக்காக நம்ம ஒரு தப்பு பொய்யை மறைக்கிறதுக்காக நம்ம அடுத்து அடுத்து சின் பண்ணிக்கிட்டே இருப்போம். சோ எப்பவுமே வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, சின் பண்ணவே கூடாது.
சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன நெக்ஸ்ட் பார்க்கலாம். நீதிமொழிகள் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, பொய்யுரைக்கும் நாவை ஆண்டவர் அருவருக்கிறார். ஆண்டவர் ஒரு விஷயத்தை அருவருக்கிறார் அப்படின்னா நமக்கு அது பிளெஸ்ஸிங்கா இருக்குமா சொல்லுங்க? கடவுளே அருவருக்கிறார் அப்படின்னா நமக்கு வந்து ஆசீர்வாதம் லைஃப்ல வருமா? கண்டிப்பா வராது. நம்ம பொய் சொல்றோம் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்ல விஷயம், ஒரு விஷயம் நல்லதுக்காக தான் நான் பொய் சொன்னேன், கெட்டதுக்காக நான் பொய் சொல்லவே இல்லை, அவனை காப்பாத்துறதுக்காக தான் பொய் சொன்னேன், இல்ல அவங்க வந்து பாவம் அதனால பொய் சொல்லி நான் எஸ்கேப் பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு ஒரு அதுக்குன்ட்டு ஒரு வந்துட்டு ஒரு ரீசன் வச்சிருப்போம் பொய்க்காக. பைபிள் என்னைக்காவது போட்டிருக்கா நல்ல விஷயத்துக்கு பொய் சொல்லலாம், கெட்ட விஷயத்துக்கு எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு? நோ, பொய் சொல்லக்கூடாதுன்னு தான் போட்டிருக்கு. டென் கமாண்ட்மெண்ட்ஸ் நமக்கு இருக்குதானே, இருக்கா இல்லையா? பொய் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு கடவுள் பத்து கட்டளை நம்ம கொடுத்திருக்காங்க. அந்த பத்து பத்து கட்டளையில பொய் சொல்லக்கூடாதுன்றது நமக்கு உலக பிரகாரம் நடக்க ஃபர்ஸ்ட் கட்டளை பொய் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு தான். சோ நம்ம வந்து முக்கியமா வந்து பொய் சொல்லவே கூடாது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அவங்களுக்கே ஒரு நியாயம் வச்சிருப்பாங்க, நல்ல விஷயத்துக்கெல்லாம் பொய் சொல்லலாம், கெட்ட விஷயத்த அப்படி அப்படின்ட்டு நமக்கே வந்துட்டு ஒரு ரூல்ஸ் வச்சிருப்போம். கண்டிப்பா வந்து அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். நல்ல விஷயம் கெட்ட விஷயம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. கடவுளுடைய பார்வைக்கு பொய் சொல்றவங்க வந்துட்டு ரொம்ப அருவருப்புக்குரியவர்கள். அருவருப்பு அப்படின்னா நீங்க எப்படி அவர் உங்களை அன்பு இருப்பார், அன்பு அவர் உங்களுக்கு கூட இவ்வளவு நாள் நம்ம உயிரோட இருக்கிறோம், உங்களுக்கு ஏதோ ஒரு ஈவில் திங்ஸோ ஒரு பேட் திங்ஸோ நடக்கல அப்படின்னா அவரோட கிரேஸ் தான். சோ நீங்க அதுக்கு அதுக்கு thank you தான் சொல்லணும் ஜீசஸ்க்கு. இனிமேட்டுக்கு வந்துட்டு பொய் சொல்லாம இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பிரேயர் நம்ம ரெக்வஸ்ட் பண்றோம், நம்ம நடக்கல, ஐயோ எனக்கு இது நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் பிளெஸிங்கே வரல, நான் எவ்வளவு கேட்கிறேன் அப்படின்னா எப்படி நடக்கும்? வாய் ஃபுல்லா பொய் இருக்கு, அது பொய்ன்னு சொல்றது கூட நமக்கு தெரியவே மாட்டேங்குது. அசால்ட்டா ஈஸியா நம்ம பொய் சொல்றோம். அப்புறம் எப்படி கடவுள் நமக்கு வந்துட்டு நமக்கு வந்து நம்ம கேட்கறத வந்துட்டு ஆன்சர் பண்ணுவாங்க? சரிங்களா? நம்ம பொய் சொல்லாம இருக்கும் போதுதான் நம்ம வந்துட்டு ஆண்டவர் வந்து நமக்கு நிறைய பிளெஸிங்ஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்ப வந்துட்டு இன்னொரு வசனம் படிக்கலாம். ஆஹ் திருத்தூதர் அஞ்சு மூணு வாசிப்போம். ஐந்தாம் அதிகாரம், ஆஹ் திருத்தூதர் பணிகள் ஐந்தாம் அதிகாரம் மூணாம் வசனம். அனனியா சபிரா என்ன பண்ணிடுறாங்க, ஒரு லேண்டை வித்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு பிப்டி பர்சன்ட் தான் ஆஹ் பேதுரு கிட்ட குடுக்கறதுக்கு மனசு வருது, பிப்டி பர்சன்ட் அவங்களுக்கு கொடுக்க மனசு வரல. அதை அவங்க என்ன பண்றாங்க, ஓப்பனா எல்லாருமுடைய சொன்னா எல்லாரும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துடுறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு அவங்க லேண்டை வித்துட்டு பிப்டி பர்சன்ட் தரதா மனசு இருக்கு. அப்படியே அதை சொல்லி இருந்தா கூட ஓகே பிப்டி பர்சன்ட் நீங்க வச்சுக்கோங்க, பிப்டி பர்சன்ட் கொடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. எனக்கு கண்டிப்பா தரணும் அப்படின்னு யாரும் ஃபோர்ஸ் பண்ண போறது இல்ல. ஆனா எல்லாரும் முடியும் நம்மள வந்து பேடா திங்க் பண்ணிருவாங்களே அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து எவ்வளவுக்கு வித்தீங்கன்னு கேட்டா, ஆமா நாங்க பிப்டிக்கு தான் வித்தோம், இவ்வளவு ரூபாய்க்கு தான் வித்தோம் அப்படின்னு வந்துட்டு அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க ஹஸ்பண்ட் சொல்லிடுறாரு. திருப்பி அவரை வந்து இறந்துடுறாரு, பொய் சொன்னதுனால அவர் கர்ஸ் பண்ணிடுறாங்க. திருப்பி அவங்க ஒய்ஃப் கிட்ட எவ்வளவுக்கு வித்தீங்க, ஆமா நாங்க இவ்வளவுதான் வித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பொய் சொல்லிடுறாங்க. ஆனா அதுக்கு என்ன போட்டிருக்கு பாருங்க, தூய ஆவியாரிடம் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் உள்ளத்தை ஆட்கொண்டதேன். அப்போ நம்ம பொய் சொல்றோம் அப்படின்னா நம்ம உள்ளத்தை யார் ஆட்கொள்றது?
நம்ம உள்ளத்தை யார் ஆட்கொள்றது? சாத்தான் தான் ஆட்கொள்றார். நான் இன்னொரு தடவை படிக்கிறேன். தூய ஆவியாரிடம் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் உள்ளத்தை ஆட்கொண்டதேன். சாத்தான் உன் உள்ளத்தை ஆட்கொண்டதேன். இந்த வசனம் நீங்க ரொம்ப பார்க்கணும். அப்ப பொய் சொல்றோம் அப்படின்னா நம்ம உள்ளத்தை யார் ஆட்கொண்டுட்டு இருக்கிறார்? ஜீசஸா சாட்டனா? சாத்தான் தான் நமக்கு வந்துட்டு உள்ளத்தை ஆட்கொண்டுட்டு இருக்கு. சோ சாத்தான் நம்ம உங்களை ஃபுல்லா ஆக்கியபை அவனுடைய கண்ட்ரோல்ல நீங்க இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? பிளெஸிங்ஸ் வருமா? பிளெஸிங்ஸ் இருக்குமா? இருக்கவே இருக்காது. சோ நம்ம ஒரு ஒரு தடவை பொய் சொல்லும் போது நம்ம ஹார்ட் ஃபுல்லா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், ஓ நம்ம ஜீசஸ் தான் இருக்கோம், நம்ம ப்ரேயர் கரெக்டா அட்டன் பண்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வந்து ஜீசஸ் பிள்ளையாவே இல்ல. நம்ம விடணும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு பாவம் வருதுன்னா நிறைய பேர் எப்படி ப்ரே பண்ணுவோம், ஆண்டவரே இந்த பாவத்தை என்னிடத்துல எடுத்துருங்க எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம விடணுமா? ஆண்டவர் எடுப்பாரா? நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஜீசஸ் இந்த சின்ன நான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் வைக்கும் பொழுதுதான் ஹோலி ஸ்பிரிட் வந்து அதை எப்படி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா நீங்க டைட்டா ஒரு சின்ன புடிச்சு வச்சுட்டு நீங்க அதை விடறதுக்கு ரெடியாவே இல்ல. நீங்க சுச்சுவேஷன்ஸ் வரும்போது நீங்க அந்த ட்ரை அந்த அட்டம் பண்ணிட்டே இருக்கீங்க, அந்த சின்ன வந்து நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவரே என்கிட்ட எடுங்க எடுங்க எடுங்கன்னா அவரால் எடுக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து அந்த ஒரு தாட் வரணும், ஹோலி ஸ்பிரிட் இந்த சின்ன நான் வந்துட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு கான்சியஸ்னஸோட உங்க தாட் ஃபுல்லா இந்த சின் நம்ம பண்ணக்கூடாது, இனிமேட்டுக்கு நான் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஹார்ட்லயும் மைண்ட்லயும் நீங்க எப்படி எப்ப நினைக்கிறீங்களோ அப்பதான் வந்துட்டு ஹோலி ஸ்பிரிட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா நான் பேசிக்கிட்டே இருப்பேன் ஓவரால் நைட் வந்து ஜீசஸ் உங்கள்கிட்ட வந்துட்டு எடுத்துட்டு நாளைல இருந்து நீங்க ஆஹ் உங்களை ஹோலியா அப்படியே ஒண்ணுமே வர சுச்சுவேஷன்ஸ் அது மாதிரி வரக்கூடாது அப்படின்னா அப்படின்னா முடியவே முடியாது. சரிங்களா? ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனா நீங்க வந்துட்டு அதை வந்துட்டு விடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும் பொழுதுதான் அந்த சின் வந்து நம்மளை விட்டு போகும். சரிங்களா? ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவரை எடுத்துருங்க எடுத்துருங்க அப்படின்னா அது போகாது. ஃபர்ஸ்ட் நீங்க அதை விடணும்னு ட்ரை பண்ணும் பொழுதுதான் அது உங்களை விட்டு போகும். சரிங்களா? லூக் சாப்டர் டுவெண்ட்டி டூ வாசிக்கலாம். எல்லாருக்கும் இது தெரிஞ்சதுதான். பேதுரு என்ன பண்ணிட்டாரு? பொய் சொல்லி ஜீசஸ் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுதளிச்சிடறாரு. ஆமாவா இல்லையா? ஒரு தடவை மறுதளிச்சாரா? எத்தனை தடவை மறுதளிச்சார்? த்ரீ டைம்ஸ் வந்து பொய் சொல்லிடுறாரு. என்ன சொல்லிடுறாரு? நம்ம வசனம் வாசிப்போமா? டுவெண்ட்டி டூ பிப்டி போர்ல இருக்கு. ஆஹ் வீட்டு முற்றத்தின் நடுவில் நெருப்பு மூட்டி அதை சுற்றி அவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். பேதுருவும் அவர்களோடு இருந்தார். அப்பொழுது பணிப்பெண் ஒருவர் நெருப்பில் அருகில் அவர் அமர்ந்திருந்ததை கண்டு அவரை உற்று பார்த்து, இவனும் அவனோடு இருந்தவன் என்றார். என்ன சொல்றாரு? இவரும் ஜீசஸ் கூட இருந்தவர் தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பீட்டர் என்ன ஆன்சர் பண்றாங்க பாருங்க. அவரோ, அம்மா அவர் எனக்கு தெரியாது என்று மறுதளித்தார். எனக்கு தெரியாது, ஜீசஸ் அவருக்கு நல்லா தெரியும், ஆனா தெரியாதுன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? பொய் சொல்லி மறுதளிக்கிறார். ஓகேங்களா? திருப்பி அந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் வந்துட்டு இவர் கூட நான் இருந்ததே கிடையாது, இவர் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி மறுதளிக்கிறாரு. ஆமாவா இல்லையா? ஒன் டைம் இல்ல, த்ரீ டைம்ஸ் அவர் வந்து மறுதளிக்கிறார். ஆனா திருப்பி வந்து அவர் எப்படி வந்துட்டு பொய் தானே சொல்றாரு, திருப்பி எப்படி அவர் வந்து நம்மளுடைய திருச்சபைக்கு ஃபர்ஸ்ட் போப்பானாரு? எப்படி ஆனாரு சொல்லுங்க பாக்கலாம் யாராச்சும்.
யாருக்கா தெரியுமா? யாராவது சொல்லுங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்க பாக்கலாம். பொய் சொன்னா கர்ஸ் தான் வரும், பிளெஸிங்ஸ் வராது. எப்படி அவர் மட்டும் ஃபர்ஸ்ட் போப் ஆனாரு? திருப்பி அவர் வந்து ஃபேவரட் ஒரு ஜீசஸோட ஃபேவரட் டிசைபிளா எப்படி ஆனாரு? யாருக்கா தெரியுதா? ஓகே, நம்ம இன்னொரு வசனம் படிக்கலாம். ஆஹ் அறுபத்தி ரெண்டாவது வசனம் நான் வாசிக்கிறேன். ஆண்டவர் திரும்பி பேதுருவை ஆஹ் கூர்ந்து நோக்கினார். மறுதளிச்சுன்னு அவர் பார்க்கிறாரு. அன்று அவர் தமக்கு கூறியதை பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே சென்று மனம் நொந்து அழுதார். என்ன அழுதார்? மனம் நொந்து அழுதார். மனம் நொந்து அழுதார் என்னது? அப்படி அதுக்கு என்ன அர்த்தம்? மனம் நொந்து அழுதார் அப்படின்னா, ஐயோ நான் இவ்ளோ ஆஹ் ஹோலியான ஒரு ஜீசஸ தெரியாத சொல்லி பொய் சொல்லி மறுதளிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்த தவறுக்காக, ஆமா நான் தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆறாரு? மனமாற்றம் ஆகிறார். ஓகேங்களா? இனி அதுக்கப்புறம் அவர் ஒரு நாள் கூட அவர் வந்துட்டு மறுதளிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நிறைய ஊழியம் பண்றாரு, ஆண்டவருக்காக நிறைய ஊழியம் பண்றாரு. ஓகேங்களா? அதனாலதான் ஆண்டவர் வந்து உயர்த்தினார். நம்ம கூட இவ்வளவு நாள் வந்துட்டு பொய்ய வந்துட்டு ஒரு சின்னுன்னு கூட நினைக்காம இயல்பாக நம்ம வந்து சாத்தானுடைய சாயல்ல இருந்துட்டு நிறைய நேரம் பொய் சொல்லியிருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுமா? இன்னைக்கு பேதுரு மாதிரி மனம் நொந்து, இவ்வளவு நாளைக்கு நான் பொய் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து நம்ம ஈஸியா வந்து என்ன சொல்லியிருப்போம், காட் ப்ராமிஸா நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை பொய் சொல்லிருப்போமா இல்லையா? ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகணுன்றதுக்காக பிளான்டு மிஸ்டேக், ஸ்னேக் மாதிரி பிளான் பண்ணி எப்படி அம்மாவை ஏமாத்தலாம், ஏமாத்தணும்னு நம்ம நினைக்க மாட்டோம். பட் என்ன இன்டென்ஷன் இருக்கும், ஓகே நம்ம இப்படி பண்ணாதான் நம்மள வந்து நம்ம ட்ரஸ்ட் பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் டைம் வெளியே அனுப்புவாங்க, ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு போலாம், இல்ல ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி நம்ம பிளான் பண்ணி நம்ம வந்துட்டு ஏமாத்திட்டு நம்ம பொய் சொல்லிட்டு போனோம் அப்படின்னா நம்ம இவ்வளவு நாள் யாருடைய சாயல இருந்திருக்கோமா? சாத்தானுடைய சாயல இருக்கும். நம்ம ஆண்டுடைய சாயல் வரணும். அப்படின்னு இவ்வளவு நாளைக்கு வந்துட்டு நான் இவ்வளவு ஒரு இவரோட ஸ்பிரிட்ல அவருடைய சாயல் அவன் தான் எனக்கு அப்பா வந்திருக்கான், அதுவே நமக்கு தெரியல அப்படின்னா மனம் நம்ம என்ன பண்ணணுமா? மனம் நொந்து பேதுரு மாதிரி உண்மையிலே நம்ம இவ்வளவு நாளுக்கு இதை பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனசார நம்ம வந்துட்டு உண்மையில நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனசார உணர்ந்து நம்ம வந்து ஜீசஸ் கிட்ட கேட்கும் பொழுது அவரை மன்னிச்சு திருப்பியும் வந்துட்டு அவர் சாயலாக நமக்கு அவரு நமக்கு தந்தையா இருப்பாங்க. நம்ம செய்வோமா? அது மாதிரி செய்யலாமா? செய்யலாமா இன்னைக்கு?
ஆமா.
ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதே வாயில பொய் சொல்றோம், திருப்பி வந்துட்டு நம்ம கம்யூனியன் வேற எடுக்கிறோம். ரெகுலரா சண்டே நம்ம கம்யூனியன் எடுக்கிறோமா? பொய் சொல்லிட்டு கம்யூனியன் எடுக்கிறோம். அது வந்து நமக்கு பிளெஸிங்ஸா இருக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? நம்மளோட டங்க் வந்து ரொம்ப ஹோலியா இருக்கணும். பொய் இதுல சொல்றோம், வாயில தானே சொல்றோம். இதே கம்யூனியன் நம்ம இங்கதான் எடுக்கிறோம். சோ நம்ம வந்து ரொம்ப ஹோலியா இருக்கணும். நம்ம வாய் வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கணும். நிறைய பேருக்கு பொய் சொல்றோம் அப்படின்னா பொய்னே தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலா அதுதான் ப்ராப்ளமே. ஏன் அப்படின்னா நிறைய ஒரு டென் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் வந்து நீங்க சாத்தானுக்கே நீங்க இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்க ஹார்ட் வந்து ஒரு மாதிரி ஹார்ட் ஆயிடும். ஓகேங்களா? சின்னுட்டே நமக்கு வந்துட்டு ஒரு உணர்வு இல்லாம போயிடும். அதனால சாத்தானோட வந்து அவன் ஹாப்பி ஆயிடுவான். ஓகே, இவங்க ஆல்ரெடி நம்மளுடைய ஆளு, நம்மளுடைய டிசைபிள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் நீங்க ஆல்ரெடி லிஸ்ட்ல இருப்பீங்க. என்னைக்காச்சும் தப்பு செய்யும் போது உங்களுக்கு தோணுச்சு நம்ம பொய் சொல்றோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ஓகே, நீங்க வந்து இந்த சைடும் அந்த சைடும் மாறி மாறி இருக்கீங்க. ஓகேங்களா? சோ நம்ம இன்னில வந்துட்டு ஆண்டவருக்கு வந்து அவருடைய சாயல் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். சோ நம்ம அவருடைய சாயல்னா அவர் எப்படி இருப்பார்? அவர் எங்க பொய் சொல்லியிருக்காரா? ஒரு இடத்துல பைபிள்ல பொய் சொல்லியிருக்காரா? பொய் சொல்வதற்கு அவர் மனிதர் அல்ல அப்படின்னு பைபிள் சொல்லுது. சோ சாத்தான்னா வந்து பொய்யும் பொய்யும் தகப்பனுமா இருப்பான். நல்லா அவங்களை ஏமாத்துறதுக்காக ஓ உங்களுக்கு இதெல்லாம் நல்லா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி உங்களை ஏமாத்துவான். சரிங்களா? நம்ம வந்துட்டு இந்த பொய்ய வந்து முதல்ல விடணும். ஓகேயா? விட்டுடலாமா? பொய்ய விட்டுடலாமா? நம்ம பொய்ய விட முடியுமா? யாரா ஆன்சர் பண்ணுங்க பாக்கலாம். புரிஞ்சுதா இன்னைக்கு செய்தி என்ன கொடுத்தோம் அப்படின்ட்டு? அவர் சாயல்ல நமக்கு பொய்ய விட்டுடலாமா?
ஓ.
நமக்கு ஆண்டவருடைய சாயல் வேணுமா, சாத்தானுடைய சாயல் வேணுமா?
ஆண்டவர் சாய்.
ஆண்டவருடைய சாயல் தான் நமக்கு எப்பொழுதுமே இருக்கணும். சில பேர் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஸ்கூல்ல இல்லைன்னா ஆபீஸ்ல நாங்க பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, ஒரு கிறிஸ்டினா இருந்துட்டு இவ்வளவு இப்படி போய் பேசுறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ரெப்ரசென்ட் பண்றோம்ல, நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது ஜீசஸ நம்ம தான் ரெப்ரசென்ட் பண்றோம்னா நம்ம கண்ட்ரீஸ்ல வந்துட்டு எல்லாருமே கிறிஸ்டினா இருக்க மாட்டாங்க, நிறைய ரிலிஜன்ஸ் எல்லாம் இருப்பாங்க. சோ நம்ம தான் வந்து கிறிஸ்டியனா இருந்துட்டு நம்ம ரெப்ரசென்ட் பண்றோம். இவங்க கிறிஸ்டியன் பா, இவங்க பொய்யே பேச மாட்டாங்க அப்படி சொல்றது எப்படி இருக்கு? இவங்க ஒரு கிறிஸ்டியனா இருந்துட்டு இப்படி பொய் சொல்றீங்களே அப்படின்னா யாருடைய நாமம் வந்து தூஷிக்கப்படுது அந்த இடத்துல? ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுது. சோ நம்ம எப்பவுமே வந்துட்டு உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். ஏன் ஆண்டவர் அப்படிதான் சொல்லியிருக்காரு, குறுக்கு வழியோ இல்ல ஏமாத்தியோ முன்னேறணும், பொய் சொல்லி மேல வரணும், அப்படி பொய் சொல்லி சப்போர்ட் பண்ணி அவங்கள காப்பாத்தணும் அப்படின்னு எங்கேயுமே வேதம் சொல்லவே இல்லை. எல்லா இடத்துலயுமே ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, உண்மையதான் பேசியிருக்கார், உண்மையாதான் நடந்திருக்கார். சோ நம்மளும் அதே மாதிரி வாழ்க்கையில எல்லா இடத்துலயுமே வந்துட்டு நம்ம ஈஸியா ஏமாத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம பிரெயினையும் நினைச்சுக்க கூடாது. சில பேர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, பொய் சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சூப்பர், நமக்கு நிறைய மூளை இருக்கு, நம்ம கடவுள் வந்து நல்ல பிரெயின் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே ஏமாத்திப்பாங்க. அப்படிலாம் இல்லாம லைஃப்ல வந்துட்டு நம்ம எப்பொழுதுமே வந்து உண்மையா இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம ஆண்டவர் வந்து உண்மையான தேவன், சரிங்களா? அவருடைய சாயல நம்ம தரித்து இருக்கணும். நம்ம அனைவரும் கண்களை மூடி கண்களை மூடி ஆவியானவரே எங்களுக்கு உங்களுடைய சாயலை தாங்க, சாத்தானுடைய ஆஹ் தந்திரமான புத்தி நமக்கு வந்துடக்கூடாது, இயல்பா பொய் பேசக்கூடாது, அதுக்கப்புறம் பிளான்டு மிஸ்டேக், முக்கியமா பிளான் பண்ணி இந்த பொய் இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு அது மாதிரி ஆஹ் பொய் பேசக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் நமக்கு வந்து கேரக்டர்ஸ் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவரே வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆவியானவரே உங்களுக்கு பொய் பேசுறது ஒரு தவறு, ஒரு பாவம்னு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியல ஆண்டவரே. ஏசப்பா இயல்பா அவங்களுக்கு வருது ஆண்டவரே பொய் சாதாரணமா.
சாப்பிட்டியா, சாப்பிட்டேன், அந்த மாதிரி நான் சாதாரணமா சொல்றாங்க, ஏன் லேட் அப்படி ஈஸியா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வருது ஆண்டவரே. அதெல்லாம் மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஆவியானவர் இவ்வளவு நாளா உங்க சாயல்ல இல்லாம சாத்தானுடைய பிள்ளைகளை அவனுடைய தகப்பு ஆஹ் தகப்பனா நினைச்சதுக்கு எங்களை மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஆவியானவரே உங்களுடைய பிள்ளைகளை நாங்க இருக்கணும் ஏசப்பா. உங்களுடைய சாயலை எங்களுக்கு தரித்து கொடுங்க ஏசப்பா. நன்றி நன்றி இயேசுவே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. ஏசப்பா நாங்க பொய் பேசக்கூடாது ஆண்டவரே. பொய் பேசுறதுனால எவ்வளவு தீமைகள் வருது ஆண்டவரே, கீழ்ப்படியாமை வருது ஆண்டவரே. ஆஹ் நாங்க புரணி பேசுறோம், அதுக்கப்புறம் வந்துட்டு மத்தவங்களை பிளேம் பண்ற இவனாலதான் அவனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்றோம் ஏசப்பா. ஒருத்தவங்க நம்புறவங்க நாங்க ஏமாத்துறோம் ஏசப்பா, நாங்க பொய் சொல்றதுனால. ஆவியானவரே அந்த பாவங்கள் எல்லாம் எங்களுக்கு இவ்வளவு நாள் செஞ்சதுக்கு எங்களை மன்னிச்சு எங்களை புது படைப்பாய் மாத்துங்க ஏசப்பா. உங்களுடைய சாயலை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. நன்றி ஏசப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.